அவருடைய மகள் இருவரையும் மெடிக்க அன்போடு அழைகின்றோம் பதினெட்டு வரைக்கும் பிறந்த நாள நான் பொருந்தாடேங்கிறேன் இல்லை ஆனால் அகில இந்த ரியல் தூத்தாளர்கள் இருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர்கள் தேசிய பொறுப்பாளர்கள் மாவட்ட பொறுப்பாளர்கள் முக்கிய பிரமணர்கள் உறுப்பினர்கள் மல்லியேச் புரியவர்கள் அச்சில பெருக்கும் பிறந்த நாளை கொண்டாந்து இருக்கணும் ஏன் அப்படின்னா உங்க இந்த நிகழ்ச்சியுடைய துவக்கத்துல பாத்து இருப்பீங்க நான் என்னுடைய துவத்த காலத்துல தொடை வண்டியில பயணிக்கிறது உண்டு பயணிக்கும் போது பார்வையற்றவர்கள் அவர்களோடு நான் பேசும்பொழுது அவர்கள் வந்து நாங்களும் இந்த சமூகத்தில் சுயமாய் வாழ்வதற்கு முயற்சி செய்கிறோம் ஆனால் எங்களை ஊக்குவிப்பதற்கு ஆட்கள் இல்லை என்று சொல்லும் பொழுது அப்பொழுது தோன்றிய அந்த தான் இன்றைக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளை தொழில் முனைவோர்களாக மாற்றியிருக்கிறோம் ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல புதிய கட்டமைப்பு இந்த பெயராடனுடைய புதிய கட்டமைப்பு இங்க இருக்கக்கூடிய செயலாளர் ராஜசேகர் சார் இவங்க கூட பதினைந்து ஆண்டுகள் பயணிக்கிறாரு பதினாறாவது ஆண்டு இது ஆனால் புதிதாக அப்ப இரண்டாயிரத்தி பதினாறுல ஏற்பட்ட அந்த தடைய தடை என்று சொன்னால் அதை உடை என்று சொல்லி உடைப்பதற்கு கரம் போர்த்த வீட்டுமனை அபிவிருத்தியாளர்கள் அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து செந்தற்களாக கட்டப்பட்ட கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் இரண்டாயிரத்தி என்னுடைய பிறந்த தினத்தை மிக பிரம்மாண்டமாக எண்ணற்றவர்களுக்கு எளியவர்களுக்கு உதவிகளை செய்யக்கூடிய வகையில அவர்கள் உதவித்தரம் நீட்டி இல்லாதவருக்கு ஈந்து ஏழாதோருக்கு உதவுகின்ற அந்த ஒரு நலத்திட்டங்களை செய்ததன் மூலமாக அன்றையிலிருந்து நான் அந்த பிறந்த தினத்தை அவர்கள் கொண்டாடுவதற்கு நான் கொண்டாடுவதற்கு இல்லை அவர்கள் கொண்டாடுவதற்கு நான் ஒப்புக்கொண்டேன் இதுதான் நிதர்சனம் இவருடைய பிறந்த தினத்தில் கூட இவ்வளவு மகிழ்ச்சியா காலையிலிருந்து மாலை வரைக்கும் தொடர்ந்து மூன்று வேலையை சொன்னா மெட்ராசி ப்ராப்பர்ட்டிஸ் சிந்து ராமமூர்த்தி சாரி பாலசிமன் சாரு உமா மகிசின் சாமிநாதன் அண்ணா கோபாலகிருஷ்ணன் சாரு கார்த்திக் தம்பி சுதாகர் அண்ணே சுரேஷ் சார் பாலமுருகன் பன்ருட்டி அதே போல மோகன் அல்ல பெரிய மோகன் அண்ணு திருப்பூர் யோகநாதன் சார் என்ன மேலநிதர் நந்தண்ணு திருவாரூர் பிரியாகாந்தன் தம்பி அதே போல மோகன் குமார் சார் பிரம்மன் பினான்ஸ் இருந்தவர் அதே போல உதயகுமார் சார் பிரவீன் ப்ராப்பர்ட்டி சுமார் மூன்று வேளையில் என்ன முதியோர்களுக்கு குழந்தைகளுக்கு ஆதரவற்றவர்களுக்கு நீங்க உங்களுடைய ஆதரவு தரத்தை நீக்கி நீங்க உணவு வழங்கியிருக்கீங்க உங்களுக்கு நேரத்தில் நன்றி அதே போல இன்னும் கூடுதலா அதிபர் பிடிசிசி அலுவலகத்தில் ஒரு பதினைந்து பன்னிரண்டு பகுதி இருக்கிற அந்த நலக்கல்லூரிகளை நட்டு கூடுதலா சிறப்பு சேர்த்திருக்கிறார் அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்கள் தலைவர் அவருக்கும் நன்றி இன்னும் எண்ணற்ற நலத்திட்டங்கள் வந்து ஆஹ் பட்டியல் இன்னும் வரல வந்த வரைக்கும் இந்த நிகழ்ச்சி இன்னும் எண்ணற்றவர்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க அதனுடைய பட்டியல் இன்னும் வரல அதே போல தலைக்கவசத்தை வந்து நம்முடைய ராஜசேகர் சார் திமுக பவுண்டேஷன் சார்பில் ஆயிரம் தலைக்கவசத்தை வழங்குறதுக்கு இன்னைக்கு அனுமதி கேட்டிருந்தார் அமைச்சர் இடத்துல அவர் இன்னைக்கு அனுமதி கொடுக்காதனால அவர் தள்ளி வச்சிருக்கிறார் சோ உங்கள் அத்தனை பேருக்கும் மக்களுக்கான மகத்தான திட்டங்களை ஆகத்திருந்து அரும்பெரும் திட்டங்களை தேவையுள்ள மக்களுக்கு மேலும் வீடியோக்களை காண நவ் இந்தியா டைம்ஸ் யூடியூப் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க